இங்கே வந்திருக்கின்றோம். பத்தாண்டு காலமாக பிரதமருடைய ஆட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். பத்தாண்டு காலமாக ஏழை மக்களுக்கு, பெண்களுக்கு, இளைஞர்களுக்கு, விவசாய பெருமக்களுக்கு நம்முடைய ஆட்சியிலே செயல்படுத்தக்கூடிய நலத்திட்டங்களையும் நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இந்தியா எவ்வளவு வலிமையாக இருக்கிறது அதையும் பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். பொருளாதாரத்தில் எவ்வளவு உயர்ந்திருக்கிறது அதையும் பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். எல்லாவற்றையும் தாண்டி இந்தியா என்று சொன்னால் இப்போது நம்முடைய நாட்டுக்கு இருக்கக்கூடிய மதிப்பும் மரியாதையும் கூட நீங்கள் கேள்விப்பட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள். இந்த சூழ்நிலையை நம்முடைய நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் நம் அனைவருக்கும் கூட தெரியும். ஓட்டு போடுவதற்கு முன்பாகவே, வாக்கு செலுத்துவதற்கு முன்பாகவே நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் வெற்றி பெறப் போகின்றார்கள் என்று தெரிந்து நடக்கக்கூடிய தேர்தல் அது. இன்னைக்கு நம் முன்னால் இருக்கக்கூடிய கேள்வி, எப்படி நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டில் அமரும் பொழுது எப்படி கோயம்புத்தூரை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்? மோடி அவர்களுடைய ஐந்தாண்டு கால ஆட்சியை கோயம்புத்தூருடைய வளர்ச்சிக்கு, கோயம்புத்தூருடைய உள்கட்டமைப்புக்கு, கோயம்புத்தூருடைய வருங்காலமாக தீர்க்கப்படாத பிரச்சனைகளுக்கு, நம்முடைய நொய்யல் காயை மீட்டெடுப்பதற்கு, கோயம்புத்தூர் நகரத்தில் அடிப்படை வசதிகள் எல்லாம் முழுமையாக கொண்டு வருவதற்கு எப்படி இந்த ஐந்தாண்டு காலத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது நம்முடைய சிந்தனை. இன்னைக்கு நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக, பாரதிய ஜனதா கட்சி சார்பாக, மோடி ஐயா சார்பாக உங்கள் வீட்டு பிள்ளையாக இருக்கக்கூடிய ஒரு அன்பு சகோதரன் annamalai Coimbatore பாராளுமன்ற தொகுதியில வேட்பாளராக உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். உங்களிடம் கோருவதெல்லாம் உங்களுடைய அன்பும் ஆதரவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிச்சயமாக உங்களுடைய அன்பு ஆதரவோடு வெற்றி பெற்று அதன் பிறகு கோயம்புத்தூரை வளர்ச்சி பாதையில அடுத்த கட்டம் எடுத்துச் செல்வதற்கு நீங்கள் முழுமையாக நம்முடைய மோடி ஐயாவோடு தாமரை சின்னத்திலே இருக்க வேண்டும் என்று கேட்டுக் கொள்வதற்காக இங்கே வந்திருக்கின்ற நம்ம சகோதர சகோதரி, நம்முடைய கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியினுடைய எம்எல்ஏ மரியாதைக்குரிய அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் என்னோடு இருக்கின்றார்கள். நம்முடைய மூத்த தலைவர் அண்ணன் ஜி கே செல்வகுமார் அவர்கள் என்னோடு இருக்கின்றார்கள். நம்முடைய கூட்டணி கட்சியை சார்ந்த எல்லா தலைவர்களும் கூட பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் இருக்கின்றார்கள். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் அப்பாதுரை அவர்கள் உள்ளிட்ட எல்லா தலைவர்கள் தொண்டர்களும் கூட இங்கே இருக்கின்றார்கள். நம்முடைய வேறு வேறு கூட்டணி கட்சியினுடைய எல்லா தலைவர்களும் கூட பாட்டாளி மக்கள் கட்சி, ஐஜேகே, அம்மா லீனா ரோஸ் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள், லீனா மார்டின் ரோஸ் அவர்கள். அதே போல நம்முடைய அமமுகவுடைய பகுதி செயலாளர் கருப்புசாமி அவர்கள், அண்ணன் செல்லபாண்டி அவர்கள் இருக்கின்றார்கள். இன்று நான் உங்களிடம் கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரே ஒரு விஷயம், இந்த தேர்தலை ஒரு சாதாரண தேர்தலாக எடுத்துக் கொள்ளார்கள், இல்லை, தேசியத்திற்கான தேர்தல். யார் பிரதம மந்திரியாக வர வேண்டும் என்பதற்காக நாம் வாக்களிக்கின்றோம். அதுவும் குறிப்பாக நம்முடைய நாடு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக வாக்களிக்கின்றோம். அதனால் இந்த தேர்தலில் கண்முன் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வேட்பாளர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான். வேறு வேட்பாளர்கள் கண் முன்னால் இல்லைங்க. அதனால் பெற்றோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, அன்பு சகோதர சகோதரர்களே, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அன்பு தலைவர்களே, தொண்டர்களே, உங்கள் எல்லோருக்கும் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நீங்கள் வாக்களித்து அவருடைய கருத்தை வலுப்படுத்தி மறுபடியும் மூன்றாவது முறையாக மோடி ஐயாவை அங்கே அமர வைத்து இங்கே உங்களுடைய வீட்டு பிள்ளை உங்கள் அன்பு தம்பி annamalaiயும் வெற்றி பெற செய்து கோயம்புத்தூருடைய வளர்ச்சிக்கு உங்களுக்கெல்லாம் நீங்கள் சேவை செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைத்து, நீண்ட காலமாக உங்களுடைய பகுதியினுடைய போக்குவரத்து நெரிசல், குறிப்பாக டெக்ஸ்டைலிருந்து கரப்பு வரை ஒரு மேம்பாலம் வேண்டும் என்பது உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. இதுவும் நம்முடைய மோடி ஐயாவுடைய மூன்றாவது ஆட்சி காலத்திலே நாங்கள் நிறைவேற்றி காட்டுகின்றோம் என்கின்ற உறுதிமொழி உங்களுக்கு அளிக்கின்றோம். அது மட்டுமில்லை, கணபதி சக்தி சாலை விரிவாக்கம் ரொம்ப காலமா கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இதையும் செய்ய முடியும் என்றால் அதையும் நம்முடைய ஆட்சியில் தான் செய்ய முடியும். அதையும் செய்து காட்டுகின்றோம். எல்லா பொதுமக்களையும் உள்ளடக்கி இதை செய்து காட்டுகின்றோம் என்கின்ற உறுதிமொழி உங்களுக்கு கொடுத்து வந்திருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள் தொண்டர்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, குறிப்பாக இது தொகுதி பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் தாம் அவர்கள், கண்ணன் தேவராஜ் அவர்கள், சகோதரி கலைவாணி அவர்கள், மாநிலத்துடைய பொருளாளர் அண்ணன் எஸ் ஆர் சேகர் அவர்கள், மாநிலத்துடைய பொதுக்குழு உறுப்பினர் ஜி எம் சுப்பையன் அவர்கள், மாவட்ட செயலாளர் கணபதி குரு அவர்கள், சிறுபான்மையுடைய மாவட்ட பொருளாளர் ரஃபீக் அவர்கள், மண்டல தலைவர் சிவகுமார் அவர்கள், இருநூத்தி எண்பத்தி ஓராவது கிளை தலைவர் கீதாமணி அவர்கள், இங்கு இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய மகளிர் மாவட்ட செயலாளர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சந்திரகலா அவர்கள், கழக பொதுச் செயலாளர் கோமதி அவர்கள், மாவட்ட தலைவர் ரக்கீரன் அவர்கள், எம்ஜிஆர் மன்ற செயலாளர் மகேந்திரன் அவர்கள், மாவட்ட செயலாளர் செந்தில் கோதை ஸ்ரீனிவாசன் அவர்கள், இங்கு இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் நமது தமிழக முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் ஜெயராஜ் அவர்கள், கிம் சுந்தர் அவர்கள், வில்லியம் ஜோஸ் அவர்கள், அதே போல பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய கே வி தங்கம் அவர்கள், மதன்குமார் அவர்கள், பிரியா அவர்கள், பாலசுப்ரமணியம் அவர்கள், சக்தி அவர்கள், லோகநாத் அவர்கள், பிரணேஷ் அவர்கள், கார்த்திகை ராஜா அவர்கள், வெங்கடேஷ் அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அசோக் ஸ்ரீநிதி அவர்கள், அன்பு சகோதரர் அவர்கள், அருகில் வந்திருக்கக்கூடிய தொண்டர்கள், ஐஜேகே சார்பாக வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, சுட்டரிக்கின்ற வெயிலை கூட பொருட்படுத்தாமல் எல்லோரும் இங்கே நின்று கொண்டிருக்கிறீர்கள். நிச்சயமாக மாற்றம் வரும் என்று எதிர்பார்க்கின்றீர்கள். அது நிச்சயமாக நடக்கும். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நீங்கள் தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து உங்களிடமிருந்து விடைபெற்று எங்களுடைய அடுத்த பகுதிக்கு செல்லுகின்றோம். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். பாரத அன்னையின் புகழ் ஓங்கும்.